Dinamalar நேயர்கள் வணக்கம். இன்னைக்கு எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போனால் Dhurandhar, ஆதித்யா தாஹர் உடைய டைரக்ஷனில் இந்த படம் ரெடியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி அவர் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. அந்த படங்கள் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான படங்களாக அமைஞ்சிருக்கு. இந்த படத்தில் அவருடைய ட்ரீட்மெண்ட்டாக என்ன இருக்குது, கதையாக என்ன இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஹீரோ ரன்வீர் சிங் அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்தியாவிலேருந்து ஒரு ஏஜென்ட்டாக பாகிஸ்தானுக்கு வராரு. அங்கே என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாரு. எப்பயும் இப்படிப்பட்ட ஏஜென்ட்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு போலீஸ் டீமில் தான் போய் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஏஜென்ட் ஒரு ரவுடிகள், தீவிரவாதிகள் டீமுக்குள்ளே போய் ஒர்க் பண்ணுறாரு. எக்ஸாம்பிள், நம்ம விஸ்வரூபம் படத்தில் வந்து எப்படி கமலஹாசன் அவர்கள் ஒர்க் பண்ணுவாரோ அதே ட்ரீட்மெண்ட்டை தான் இந்த படத்துலையும் அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஜேர்னியில் அவருடைய லைஃப்பில் என்னென்னலாம் நடக்குது, நம்ம நாட்டுக்காக அவர் எப்படி போராடுறாரு, அவர் எடுக்கிற முடிவுகள் ஏதோ ஒரு இடத்துல தவறுதலாக ஒரு பட்டர்ஃப்ளை எஃபெக்டாக நம்ம நாட்டை எப்படி வந்து அழிக்கிறதுக்கான ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே போகுது, அது அவருடைய மனசை எந்த அளவுக்கு பாதிக்குது, அதுக்காக அவர் எப்படிலாம் ரிவெஞ்ச் எடுக்கிறாரு, இதுக்கு நடுவில் சாராவுடைய லவ் போர்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு ரொம்ப அழகான, ரொம்ப நம்ம ஹிஸ்டாரிக்கலாக நிறைய விஷயங்கள் பேசக்கூடிய, பயங்கர கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு படமாக, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ட்ரீட்மெண்ட்டில் எடுத்திருக்க ஒரு படமாக தான் நான் இந்த படத்தை பார்க்குறேன். மிக முக்கியமாக இந்த படத்துடைய டேரக்டர் ஆதித்யா, எனக்கு என்ன அவர்கிட்ட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால், இதுக்கு முன்னாடி அவர் பண்ண படங்கள்ல இருந்தும் இது அவர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ட்ரீட் பண்ணதுக்கான காரணம், அவர் ரொம்ப ரூட்டடாக ஒன்று பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அண்டு ஒரு ஒரு இந்தியனுடைய மனசுலையும் இதுக்கு முன்னாடி நிறைய ஹிஸ்டாரிக்கலான பாதிப்பு இந்த தீவிரவாதிகள் மூலமாக நமக்கு ஏற்பட்டிருக்கு. அது எப்படி நடக்குது, அதுக்கு பின்னாடி என்னென்னலாம் இருக்குது, பட்டு இவ்வளோ விஷயங்களும் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை தடுக்கிறதுக்காக ஒருத்தன் ஊர், பேர், அவனுடைய நாடு, அவனுடைய சொந்தம் எல்லாத்தையும் இழந்துட்டு வேற ஒரு ஊரில், வேற ஒரு பேரில், வேற ஒரு குடும்பத்தோட அவனுடைய வாழ்க்கையை எப்படி நடத்துகிறான், அது எந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு அவர் காட்டின அந்த விதம். ரெண்டாவது பாயிண்ட், அதோட சினிமேட்டிக்காக நமக்கு எப்படி அந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கணும் அப்படின்றது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் ரொம்ப அழகாக டிஸ்கிரைப் பண்ணியிருந்தார். கதைக்குள்ளே போகும்போது ஓப்பனிங்கே ஒரு ஃப்ளைட்டை ஹைஜாக் பண்ணுறாங்க. அங்கே ஒரு 4 தீவிரவாதிகள் இருக்காங்க. அந்த தீவிரவாதிகளால் அடுத்தடுத்து அடுத்து கனெக்டிங்காக என்னென்னலாம் நடக்குது, அதுக்குள்ளே ரன்வீர் சிங் எப்படி வராரு, அவரு நம்ம நாட்டை எப்படி பாதுகாக்கிறாருன்ற அந்த ட்ராவல் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருந்தது. அண்ட் அடுத்து சினிமோட்டோகிராஃபி வைஸில் இந்த கதையை எப்படி ட்ரீட் பண்ணணும்னு அவங்க அணுகுன விதம் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருந்ததுங்க. படத்தோட ஓப்பனிங்லேயே மாதவன் அவர்களுக்கு பயங்கர டைட்டு. எப்பயும் நம்ம நார்மலாக ரெகுலராக இருக்க படங்களை நம்ம எப்படி ஒரு ப்ளே பார்ப்போம்னா, ஒரு வைடு இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு மிட்டு இருக்கும், அதுக்கப்புறம் தான் க்ளோஸ்லாம் போவாங்க. இவங்க எடுத்தோடனே கதைக்குள்ளே போய்ட்றாங்க. அது எந்த விதமான டிலேவும் இல்லாமல் அவங்களுடைய ட்ராவல் இருந்தது. அண்டு ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லான லொக்கேஷன்ஸ், எங்கேருந்து அதெல்லாம் பிடிச்சாங்கன்றது தெரில, அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அதுக்கு அந்த ஓவரால் டீமுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். மாதவனுடைய நடிப்பு பிரில்லியன்ட்டு, மிரட்டிட்டாங்க. அண்ட் மாதவ் பண்ண மேக்கப்பும் பயங்கர டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக இருந்தது. பட் ரன்வீருடைய மேக்கப்பை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவருக்கு வந்து கொஞ்சம் வந்து விக்கு வச்சுருக்காங்க, அந்த எக்ஸ்ட்ராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி ஒரு செட்டப் ஒன்று வச்சுருக்காங்களோன்றது தோணுச்சு மேக்கப்பை பொறுத்த வரைக்கும் மட்டும் நான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக இந்த படத்தோட வந்து சினிமாட்டோகிராஃபை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லும்பொழுது ஒரு ஒரு ஏரியாவும் அவங்க எப்படி அணுகுறாங்க, அண்டு ஒரு கேங்ஸ்டர்ஸ்குள்ளே இருக்கும்போது அந்த ஜோனுக்குள்ளே எப்படி சினிமாட்டோகிராஃபி இருக்கணும், ஒரு தீவிரவாதிகள் இடத்துல இருக்கும்போது அது எப்படி இருக்கணும். அண்டு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நம்ம அந்த இந்திய ரூபா பிரிண்ட் பண்ணுறாங்களே அந்த பிளேட்ஸ் வந்து அங்கே பாகிஸ்தானில் கிடச்சி நிறைய வந்து ஃபேக் நோட்ஸ்லாம் உள்ளே வர ஆரம்பிச்சுது. பட் அது பார்க்கறதுக்கு பயங்கர ஒரிஜினலாக இருக்கும், ஒரிஜினல் தான் அது. ஆனால் அந்த ஒரிஜினலை அவங்க தயாரிக்கிறாங்க, அதை நம்ம டீம்ல இருந்து எப்படி தடுத்து நிறுத்த ட்ரை பண்ணுறாங்க. இப்படி நிறைய மிக முக்கியமான சம்பவங்கள் எல்லாத்தையும் ஒன்றா கோத்து ஒரு கதையாக பண்ண ஒரு படம் தான் இது. எனக்கு இந்த படத்தோட ட்ராவலில் ஒரு ட்ரீட்மெண்ட் ரொம்ப ஆச்சரியமாகவும் அசத்தலாகவும் இருந்துச்சு. என்னென்னா, ஒரு ஃபோன் கான்வர்சேஷன் வரும். எப்பயும் ஒரு ஃபோன் கான்வர்சேஷனை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கேட்டுட்டு இருக்காங்க, இல்லை ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்கன்ற விஷுவல்ஸ் தானே நம்ம பார்ப்போம். இந்த படத்தோட ட்ரீட்மெண்ட்டை அப்படியே மாற்றுறாங்க. என்னன்னா, அந்த ஃபோன் கான்வர்சேஷனை ஒரு டெக்ஸ்ட்டாக மாற்றுறாங்க. அது படிக்கும் போது யாரோ ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம ஏதோ பக்கத்துல இருந்து கேட்குற மாதிரியோ இல்லை நம்ம கிட்ட யாரோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரியோ ஒரு உணர்வை அந்த சீன் ஏற்படுத்துச்சு. கட் பண்ணா மறுபடியும் கதைக்குள்ளே போனாங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப யூனிக்காக ரொம்ப கரெக்டாக ஒன்று அணுகியிருக்காங்களோ அப்படின்ற ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே இருந்துச்சு. அண்ட் இதை இன்னும் நெருக்கமாக பார்க்கறதுக்காக அவங்க எப்படி ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே போயிருக்காங்கன்னா, ரன்வீரோட கேரக்டர் வந்து அந்த வில்லன் அவன் உயிரை கொடுப்பான் நமக்காக அப்படின்ற இடத்துக்காக அப்படி ஒரு சீனை ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு அதை பார்க்கும்போது ஒரு வடச்சென்னை ட்ரீட்மெண்ட் தான் இருந்துச்சு. வடச்சென்னை படத்தில் எப்படி ஒரு ட்ரீட்மெண்ட்டில் அந்த அன்புன்ற கதாபாத்திரம் ஜெயிலுக்குள்ளே போகுமோ அப்படி ஒரு ட்ராவலை இந்த படத்தில் ரன்வீர் சிங்கை வச்சு ஒன்று ட்ரை பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. எனக்கு என்ன ஒரு சில இடங்கள் நெருடலாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஆக்ஷன், இந்த படத்தோட பீக் ஆக்ஷன் தான், அதில் சந்தேகமே இல்லை. படத்துக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. பட் இதுக்கு வந்து AAA+ன்னு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு ரீசன் ரத்தம் தெரிக்குது, முடியல. ஒரு ஒரு வாட்டியும் பல்லு கூசுற அளவுக்கு இந்த படத்தில் பிளட் ஷிட் சீன்ஸ் வருது. ஒரு ஒரு இடத்தையும் அவங்க ஹைப் ஆகணும்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணும் போதெல்லாம் போதுண்டா சாமி, இதுக்கு மேலே என்னால் முடியல அப்படின்ற மாதிரி நம்ம இமேஜின் பண்ணி பார்க்காத அளவுக்கு இந்த டெரரிஸ்ட்லாம் சப்போஸ் ஒரு ரா ஏஜென்ட்லாம் கிடச்சதுன்னா அவங்க ட்ரீட் பண்ணுவாங்கன்றதை காட்டுறாங்க. அந்த ஒரு நொடியில் நமக்கு உண்மையாகவே நம்ம தேசத்துக்காக இப்படி எத்தனை பேர் அவங்களுடைய உயிரை தியாகம் பண்ணி வேற ஒரு நாட்டுக்கு போய் நம்ம நாட்டுக்காக போராடுறாங்கன்றத அந்த ஒரு செகண்ட் யோசித்து பார்க்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் ஒரு பக்கம் பெருமையாகவும் ஒரு பக்கம் ஆச்சரியமாகவும் இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்மளும் லைஃப்பில் எத்தனையோ வாட்டி ரோடில் போகிறோம், நமக்கே தெரியாமல் நமக்கு தெரிஞ்சு குப்பைகளை நம்ம போட்டிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு சின்ன விஷயத்தையே நம்மளால் இன்னும் சரியாக மாற்றிக்க முடியல, இன்னும் நம்ம ரோடெல்லாம் நம்ம க்ளீனாக வச்சுக்க முடியல. ஆனால் எதை பற்றியும் யோசிக்காமல் நம்ம நாட்டுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன்டான்னு ஒருத்தர் இறங்கி வேலை செய்கிறான்ல, அப்படிப்பட்ட சோல்ஜர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்தே ஆகணுங்க. அப்படிப்பட்ட சம்பவங்களை இந்த படங்களில் நிறைய இடங்கள்ல ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அண்டு ரொம்ப அழகாக ஒரு ட்ராவல்குள்ளே இருந்தது. படம் வந்து ஒரு 3.5 மணி நேரம் போகுது. கண்டிப்பாக இந்த டியூரேஷன் இந்த கதைக்கு தேவையானா அந்த கதைக்கு தேவைப்படுது, அதில் டவுட் கிடையாது. பட் ஒரு படமாக பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய லேகுன்றது ஃபீல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அந்த கண்டென்ட்டோட கனெக்ட் ஆகிட்டிங்கன்னா அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பயங்கரமாக அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு ஒரு நெயில் பைட்டிங் மூமெண்ட்டில் இந்த கதை உட்கார வைக்கும். சப்போஸ் நீங்கள் அந்த ஒரு ஜோனுக்குள்ளே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக படத்தோட ஃபஸ்ட் ஹாஃபில் ஃபஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஒரு 30 மினிட்ஸ் உங்களுக்கு லேகாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அதுக்கப்புறமா எப்போ சஞ்சய் தத் இந்த கதைக்குள்ளே வராரோ அவர் ஒரு பீக்குள்ளே ஒரு கொண்டு போயிடுறாரு. எப்பவுமே அவருடைய ஆக்டிங், அவர் ஒரு சீனை அப்ரோச் பண்ணுற விதம், அண்டு இந்த படத்தில் அவருக்கேனே வந்து லோகேஷ் கனகராஜ் படங்களில் இருக்க ட்ரீட்மெண்ட் மாதிரி நிறைய பழைய பாடல்களில் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே தேட்டரில் ஒரு ஹை மூமெண்ட்டாக ஒர்க் அவுட் ஆகுது. அது இந்த படத்தோட மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். மியூசிக் ரொம்ப கிரேசியாக இருந்ததுங்க. ஒரு ஒரு இடமும் நீங்கள் எடிட்லேயே பார்த்துருப்பீங்க, ஒரு ட்ரெய்லர் எடிட்டில் ஒரு சாங்கு, அந்த சாங் இந்த படத்தில் வரும்போதும் ட்ரெய்லரில் எப்படி ஒரு கிரேசினஸ் இருந்தோ அதே கிரேசினஸ் அந்த சாங்கு தேட்டரில் வரும்போதும் இருந்தது. நான் இந்த படம் பார்க்கும்போது எனக்கு என்ன பெரிய அளவில் மைனஸாக எனக்கு தோணுச்சுன்னா 2 பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னன்னா, நம்ம வந்து இந்த ட்ரெய்லரில் பார்க்கும்போது கிரேசினஸ் இருக்குல்ல, அந்த கிரேசினஸ் ஸ்டண்ட் வரும்போது மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகுது. மற்ற இடங்கள்லாம் வந்து கண்டென்ட்டாகவும் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ட்ராமாக்குள்ளே என்ன ஒரு ஃபேக்டருக்குள்ளே இருக்கும், ஒரு ரெகுலரான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தீவிரவாதிக்கும் ஒரு ரா ஏஜென்ட்டுக்குமான அந்த ஒரு ப்ளே எப்படி இருக்கும். பட் இந்த ரா ஏஜென்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அவன் தீவிரவாதி டீமுக்குள்ளேயே இருக்கான் அப்படின்ற அந்த ட்ராவலுக்குள்ளே போயிருந்தாங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டை கொஞ்சம் மாற்றிருந்தாங்களோ இல்லை இன்னும் சுறுசுறுப்பாக பண்ணியிருந்தாங்களோ இந்த கதை இன்னும் எல்லா ஆடியன்ஸுக்கும் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுமோ அப்படின்றத நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சாரா ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்தாங்க. எனக்கு என்னென்னா ரன்வீரை வந்து அப்படி ஸ்க்ரீனில் பார்க்கும்போது பயங்கர ஜெய்ஜாண்டிக்காக இருக்கார், அந்தளவுக்கு மஸ்குலராக இந்த படத்துக்காக ரெடியாக இருக்கான்றது தெரியுது. கட் பண்ணால் இன்னொரு லுக் ஒன்று இருக்குது, நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள், மிரண்டுருவீங்க. எப்படிப்பா இவர் இப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காரு, இவ்வளோ ஒல்லியாக இப்படி மாறினாருன்ற மாதிரி ஷாக் ஆவீங்க. எனக்கு அந்த ஒல்லியாக இருக்க கெட்டப்பில் ரன்வீர் வந்து சாரா கூட பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா நமக்கு எதுவும் ஹார்டாக தெரியாது. பட் இந்த படமாக நீங்கள் பார்க்கும்போது சாரா ரொம்ப சின்ன குழந்தை அப்படின்னு ஒரு ஃபீல் நமக்குள்ளே வந்துகிட்டே இருக்குது. ஒருவேளை நம்ம சின்ன வயசுலேருந்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்ததுனால நமக்கு அப்படி ஒரு ஃபீல் வருதான்றது தெரில. அவங்க கொஞ்சம் இல்லை, நிறைய கிளாமரஸாக இந்த படம் ஃபுல்லாக வராங்க. எல்லா இடத்துலையும் நமக்கு கொஞ்சம் நெருடலாகவே இருக்குது. இந்த இவங்களை நம்ம குழந்தையா பார்த்துருக்கோம், நம்மளால ஒரு ப்ரிப்பரேஷனுக்குள்ளே வர முடியல. அவங்க வந்து அடல்ட்டாக மாறி இருக்காங்கன்ற ஒரு ஃபீல்குள்ளேயே வர முடியல. அந்த ஸ்க்ரீன்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரன்வீர் அண்ட் சாராவுடைய அந்த கப்புள் அப்படின்னு பார்க்கும்போது அது கப்புலாகவே இல்லை, அவங்களுக்கு ஒரு பெரிய ஏஜ் கேப் இருக்குன்றது நம்மளால் ஒரு ஒரு சீன்லேயுமே புரிஞ்சிக்க முடியுது. அண்ட் அவங்களுடைய ஆர்க்குலையும் ரொம்ப ஜாலியாக கிளப்பு தண்ணின்னு இருந்த ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு அப்புறமா வீட்டுக்காரருக்காக ஒரு டீ போட்டு தராங்கன்ற அந்த ஜோனுக்குள்ளே அந்த ஓவரால் கேரக்டரை மாற்றினது அது ரொம்ப நியாயமாக படலையோ அந்த கேரக்டருக்கு அப்படின்றதும் எனக்கு தோணுச்சு. பட் என்ன இருந்தாலும் ஓவராலாக நீங்கள் வந்து ஒரு பிளட் ஷீட் தெரிகிற படத்தை நான் பயங்கரமாக ரசிப்பேன், பயங்கரமான ஆக்ஷன் சீக்வன்ஸை நான் என்ஜாய் பண்ணுவேன், உங்களுக்கு வந்து ரத்தம் தெரிச்சுக்கிட்டே இருக்கணும். பட் அதை தாண்டி அதுக்குள்ளே நம்ம ஹிஸ்டாரிக்கலாக என்னென்னலாம் பார்த்துட்டு வந்தோம், டெரரிஸ்ட் இங்கே இந்தியாவில் எப்படி எப்படிலாம் வந்து அட்டாக் பண்ணாங்க, நம்ம பாரத தேசத்துக்காக எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமில் போய் நம்ம சோல்ஜர்ஸ் இந்த நாட்டுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லாமல் ஒரு இடத்துல வாழ்ந்து நம்ம நாட்டுக்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, அந்த தியாக உணர்வை நீங்கள் பார்க்கணும்னு அதை என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு ஒரு ட்ரீட்டாக அமையுன்றதுல சந்தேகமே இல்லை. இதை தாண்டி நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்களா பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. வேற ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பாபா சொல்லிங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.